சீமானுக்கும் உங்களுக்கும் ரொம்ப சண்டையாகி போச்சு. ஸ்டாலினுக்கு சீமான் கருணாநிதியை கண்டபடி பேசுறாரு, அவன் இவன்லாம் பேசுறாரு ரொம்ப.
அதிகாரம் வந்தவொடனே உங்க அப்பாவுக்கு புனிதர் பட்டம் கட்டிடுவீங்களா? செஞ்ச துரோகம் எல்லாம் மறந்து போயிருமா? இந்த நாட்டில் தமிழர் இன வரலாற்றில், அரசியல் வரலாற்றில் தீய ஆட்சியின் தொடக்கம், தீய அரசியலின் தொடக்கமே ஐயா கருணாநிதி வந்து உட்கார்ந்த பிறகுதான். யாராவது மறுக்க முடியுமா? பேரறிஞர் அண்ணா வரைக்கும் இந்த அரசியல் வரலாறு எடுத்து பாருங்க, எவ்வளவு நாகரிகம், எவ்வளவு கண்ணியம். இவர் வந்த பிறகு நடந்ததை பாருங்க. அதுக்கு பிறகுதான் ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, அவதூறு பேச்சுகள், அநாகரிக அரசியல், சாராயம், இதெல்லாம் எப்ப வந்தது?
ஏன்னா அவரை கடுப்பேற்றி விட்டாங்க உங்க ஸ்டாலின். ஸ்டாலினுக்கு நான் என்ன சொல்றேன், உங்க அப்பாவும் அரசியல்வாதி, நீங்களும் ஒரு அரசியல்வாதி. அரசியல்வாதினா விமர்சனங்களை தாங்கணும். உங்க அப்பாவை யாரும் பேசக்கூடாதுன்னு நினைக்காதீங்க ஸ்டாலின். ஸ்டாலினுக்கு சொல்றேன், நீங்க ஒரு முதலமைச்சராக இருக்கலாம், உங்க அப்பா நல்லவர் இல்லை, உங்க அப்பா பல தவறுகளை பண்ணியிருக்காரு. எல்லா நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியும், பல விஷயங்களை சொல்ல முடியாது. நீங்க என்னமோ பெரிய தப்பு பண்ண அப்பாவை வச்சுக்கிட்டு உலகம் பூரா ஊர் பூரா உங்க அப்பாவை புகழணும்னு நினைக்கிறீங்க, அது நடக்காது. உண்மை என்னவோ அது வெளியில வந்துதான் ஆகும். உங்க அப்பா நல்லவர்னு சொல்லி உங்களால வந்து இது பண்ண முடியாது. சும்மா பாடத்திட்டத்தில் இதுலேயே உங்க அப்பா புகழ் பாடிட்டா அவர் உங்க அப்பா நல்லவர்னு ஆயிடுவாரா? உங்க அப்பா விமர்சனம் தான் செய்வாங்க. அவ்வளவு தப்பு பண்ணியிருக்காரு உங்க அப்பா அரசியல்ல. ஆனால் அதை நாகரிகத்தோடு அவர் சொல்ல விமர்சனம் பண்ணணும். அதுதான் போடா வாடான்னு சொல்றது, அவர் இது பண்றது, அந்த மாதிரி இல்லாம அவர் செஞ்ச தவறுகளை நாங்க அப்படிதான் சுட்டி காட்டிக்கிட்டு இருக்கோம். சீமான் கொஞ்சம் இது போட்டு போறாரு, அவர் ஏதோ பாடிட்டாருன்னு சொல்லி அவரை போட்டு கெட்ட வார்த்தையில நீங்க வச்சு பேசுனீங்கன்னா அவர் திருப்பி திட்டுவாரா இல்லையா? நீங்க ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு அவன் இவன் அந்த பையன் இந்த பையனு இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி மூன்றாம் தர பேச்சாளர்கள் மாதிரி ஒரு அவர் 6% ஓட்டு வாங்குறாருல்ல, 6%. ஸ்டாலின் நீங்க தனியாக திமுக விட்டு நின்று தனியாக வந்து கட்சியை ஆரம்பிச்சு உங்களால் 6% ஓட்டு காமிங்க. சும்மா அந்த கட்சியை வச்சுக்கிட்டு உதயசூரியனை வச்சுக்கிட்டு வண்டி ஓட்டிட்டு இருக்கீங்க. உங்களை விட அவர் மக்கள் செல்வாக்கு அதிகம் உள்ளவர். உங்களுக்கு திமுகவால் தான் செல்வாக்கு, சீமானுக்கு அப்படி இல்லை. அவருடைய தனிப்பட்ட செல்வாக்கு தான். அவரும் ஒரு அரசியல் தலைவர். அவரை நீங்கள் கொச்சையாக பேசுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அதனால சீமான் அவர்கள் கருணாநிதியை பற்றி பேசுவது எல்லாமே சரிதான், உண்மையை தான் பேசுறாரு அவரு. அதனால அவரை நீங்க இதுல வந்து எல்லோரும் எதிர்த்தீங்களானா நாங்கள் வந்து எங்களுடைய ஆதரவு சீமானுக்குத்தான். கருணாநிதி விஷயத்தில் எங்களுடைய ஆதரவு சீமானுக்குத்தான். சீமான் பேசுவதுதான் சரி, சீமான் பேசுவது உண்மை. இதைத்தான் நாட்டு மக்களுக்கு நீங்க உண்மையை சொல்லணும். ஒரு கெட்ட மனிதரை மிகப்பெரிய தியாகியாகவோ உயர்ந்த மனிதராகவோ சித்தரிக்க முடியாது. அது வந்து சரித்திரமும் அதை அனுமதிக்காது. கெட்டவர் என்றும் கெட்டவர் தான் அப்படிங்கிற கருத்தை வந்து நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம். இந்த விஷயத்தில் எங்களுடைய ஆதரவு சீமானுக்கு உண்டு அப்படிங்கிற கருத்தை.